அமெரிக்காவின் சகோதரிகள் மற்றும் சகோதரர்களே, உலகின் மிக பழமையான துறவிகளின் பேரில் நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். மதங்களின் தாயின் பெயரால் நான் நன்றி கூறுகிறேன். அனைத்து வகுப்புகள் மற்றும் பிரிவுகளைச் சேர்ந்த மில்லியன் கணக்கான இந்து மக்களின் பெயரில் நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். இந்த மேடையில் பேசுபவர்கள் சிலருக்கும் கிழக்கத்திய நாடுகளின் பிரதிநிதிகளை பற்றி குறிப்பிட்டு, தொலைதூர நாடுகளைச் சேர்ந்த இந்த மனிதர்கள் சகிப்புத்தன்மையின் எண்ணத்தை வெவ்வேறு நாடுகளுக்கு சுமந்த பெருமையை பெறலாம் என்று உங்களுக்கு சொன்னதற்கு என் நன்றி. சகிப்புத்தன்மை மற்றும் உலகளாவிய ஏற்றுக்கொள்ளல் இரண்டையும் உலகுக்கு கற்பித்த மதத்தைச் சேர்ந்தவன் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். நாங்கள் உலகளாவிய சகிப்புத்தன்மையை மட்டும் நம்பவில்லை, ஆனால் அனைத்து மதங்களையும் உண்மையாக ஏற்றுக்கொள்கிறோம். அனைத்து மதங்கள் மற்றும் பூமியின் அனைத்து நாடுகளின் துன்புறுத்தப்பட்ட மற்றும் அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த தேசத்தைச் சேர்ந்தவன் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். ரோமானியர்களின் கொடுங்கோல் ஆட்சியால் அவர்களின் புனித ஆலயம் உடைந்து சிதறிய ஆண்டிலேயே தென்னிந்தியாவிற்கு வந்து எங்களிடம் தஞ்சம் புகுந்த இஸ்ரவேலர்களின் தூய எச்சங்களை நாங்கள் எங்கள் நெஞ்சில் சேகரித்து வைத்துள்ளோம் என்பதை உங்களுக்கு சொல்வதில் பெருமை கொள்கிறேன். மகத்தான ஜோராஸ்ட்ரிய தேசத்தின் எஞ்சியவர்களுக்கு அடைக்கலம் அளித்து இன்னும் வளர்த்து வரும் மதத்தைச் சேர்ந்தவன் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். அறிவியலின் சமீபத்திய கண்டுபிடிப்புகள் எதிரொலியாக தோன்றும் Vedanta தத்துவத்தின் உயர்வான ஆன்மீக பரப்பிலிருந்து அதன் பல்வகை புராணங்கள், பௌத்தர்களின் அஞ்ஞானவாதம் மற்றும் சமணர்களின் நாத்திகம் ஆகியவற்றுடன் உருவ வழிபாடு பற்றிய தாழ்ந்த கருத்துக்கள் வரை ஒவ்வொன்றும் ஒரு இந்து மதத்தில் இடம். அப்படியானால் கேள்வி எழுகிறது, இந்த பரவலாக வேறுபட்ட ஆரங்கள் ஒன்றிணைக்கும் பொதுவான மையம் எங்கே? இந்த வெளித்தோற்றத்தில் நம்பிக்கையற்ற முரண்பாடுகள் அனைத்தும் தங்கியிருக்கும் பொதுவான அடிப்படை எங்கே? மேலும் நான் பதிலளிக்க முயற்சிக்கும் கேள்வி இதுதான். இந்துக்கள் தங்கள் மதத்தை வெளிப்படுத்துதல் வேதங்கள் மூலம் பெற்றுள்ளனர். வேதங்கள் ஆரம்பம் மற்றும் முடிவு இல்லாதவை என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஆரம்பம் அல்லது முடிவு இல்லாமல் ஒரு புத்தகம் எப்படி இருக்கும் என்பது பார்வையாளர்களுக்கு நகைச்சுவையாக தோன்றலாம். ஆனால் வேதங்களால் எந்த புத்தகங்களும் குறிக்கப்படவில்லை. வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு நபர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஆன்மீக சட்டங்களின் திரட்டப்பட்ட கருவூலத்தை அவை குறிக்கின்றன. புவி ஈர்ப்பு விதி கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு இருந்ததைப் போலவே அனைத்து மனித குலமும் அதை மறந்துவிட்டால் ஆன்மீக உலகத்தை நிர்வகிக்கும் சட்டங்களுடனும் உள்ளது. ஆன்மாவிற்கும் தனிப்பட்ட ஆத்மா மற்றும் அனைத்து ஆத்மாக்களின் தந்தைக்கும் இடையே உள்ள தார்மீக நெறிமுறை மற்றும் ஆன்மீக உறவுகள் அவை கண்டுபிடிப்பதற்கு முன்பே இருந்தன. அவற்றை நாம் மறந்தாலும் அது இருக்கும்.
இந்த சட்டங்களை கண்டுபிடித்தவர்கள் ரிஷிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். மேலும் அவர்களை நாம் பரிபூரண மனிதர்களாக மதிக்கிறோம். அவர்களில் மிக பெரியவர்களில் சிலர் பெண்கள் என்பதை இந்த பார்வையாளர்களுக்கு சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சட்டங்களாக இந்த சட்டங்கள் முடிவில்லாதவையாக இருக்கலாம் என்று இங்கே கூறலாம். ஆனால் அவற்றுக்கு ஒரு தொடக்கம் இருந்திருக்க வேண்டும். படைப்பு ஆரம்பமும் முடிவும் இல்லாதது என்று வேதங்கள் நமக்கு கற்பிக்கின்றன. காஸ்மிக் ஆற்றலின் கூட்டுத்தொகை எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்கும் என்பதை அறிவியல் நிரூபித்ததாக கூறப்படுகிறது. அப்படியென்றால் எதுவும் இல்லாத ஒரு காலம் இருந்திருந்தால் இந்த ஆற்றல் எல்லாம் எங்கே வெளிப்பட்டது? இது கடவுளில் சாத்தியமான வடிவத்தில் இருந்தது என்று சிலர் கூறுகிறார்கள். அப்படியானால் கடவுள் சில சமயங்களில் சாத்தியமானவராகவும் சில சமயங்களில் இயக்கவியலாகவும் இருக்கிறார். இது அவரை மாற்றமடையச் செய்யும். மாறக்கூடிய அனைத்தும் ஒரு கலவையாகும். மேலும் அனைத்து கலவையும் அழிவு என்று அழைக்கப்படும் மாற்றத்திற்கு உட்பட வேண்டும். எனவே கடவுள் இறந்து விடுவார். இது அபத்தமானது. எனவே படைப்பு இல்லாத காலம் இருந்ததில்லை. நான் ஒரு உருவகத்தை பயன்படுத்த அனுமதித்தால் உருவாக்கமும் படைப்பாளியும் இரண்டு கோடுகள், தொடக்கம் மற்றும் முடிவு இல்லாமல் ஒன்றுக்கொன்று இணையாக இயங்கும். கடவுள் என்றென்றும் செயலில் உள்ளவர். அதன் சக்தி அமைப்புகள் குழப்பத்தில் இருந்து உருவாகி ஒரு காலத்திற்கு இயக்கப்பட்டு மீண்டும் அழிக்கப்படுகின்றன. இதைத்தான் பிராமண சிறுவன் ஒவ்வொரு நாளும் மீண்டும் கூறுகிறான். சூரியனும் சந்திரனும் முந்தைய சுழற்சிகளின் சூரியன்கள் மற்றும் சந்திரன்களைப் போலவே இறைவன் படைத்தான். இது நவீன அறிவியலுடன் ஒத்துப்போகிறது. இங்கே நான் நிற்கிறேன். நான் கண்களை மூடிக்கொண்டு நான், நான், நான் என்று என் இருப்பை கருத்தரிக்க முயற்சித்தால் என் முன் என்ன யோசனை இருக்கிறது? ஒரு உடலின் யோசனை. அப்படியானால் நான் ஜட பொருட்களின் கலவையை தவிர வேறில்லையா? வேதங்கள் இல்லை என்று அறிவிக்கின்றன. நான் உடலில் வாழும் ஆத்மா. நான் உடல் அல்ல. உடல் இறக்கும், ஆனால் நான் இறக்க மாட்டேன். இதோ இந்த உடம்பில் நான், அது விழும், ஆனால் நான் வாழ்வேன். எனக்கும் ஒரு கடந்த காலம் இருந்தது. ஆன்மா உருவாக்கப்படவில்லை. ஏனென்றால் உருவாக்கம் என்பது ஒரு குறிப்பிட்ட எதிர்கால கலைப்பை குறிக்கிறது. ஆன்மா படைக்கப்பட்டால் அது இறக்க வேண்டும். சிலர் மகிழ்ச்சியாக பிறந்து பூரண ஆரோக்கியத்துடன், அழகான உடலுடன், மனத்துடிப்புடன் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகின்றன. மற்றவர்கள் பரிதாபமாக பிறக்கிறார்கள். சிலர் கைகள் அல்லது கால்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். மற்றவர்கள் மீண்டும் முட்டாள்கள் மற்றும் ஒரு மோசமான இருப்பை மட்டுமே இழுக்கிறார்கள். ஏன் அவை அனைத்தும் படைக்கப்பட்டிருந்தால் நீதியும் கருணையும் கொண்ட கடவுள் ஏன் ஒருவரை மகிழ்ச்சியாகவும் மற்றொருவரை மகிழ்ச்சியற்றவராகவும் உருவாக்குகிறார்? அவர் ஏன் இவ்வளவு பாரபட்சமாக இருக்கிறார்? இந்த வாழ்க்கையில் துன்பப்படுபவர்கள் எதிர்காலத்தில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று கருதுவது விஷயங்களை சரி செய்யாது. நீதியும் கருணையும் கொண்ட கடவுளின் ஆட்சியில் ஒரு மனிதன் ஏன் பரிதாபமாக இருக்க வேண்டும்? இரண்டாவதாக, ஒரு படைப்பாளியான கடவுள் என்ற எண்ணம் ஒழுங்கின்மையை விளக்கவில்லை. ஆனால் ஒரு சர்வ வல்லமையுள்ள மனிதனின் கொடூரமான ஃபியட்டை வெறுமனே வெளிப்படுத்துகிறது. அப்படியானால் அவன் பிறப்பதற்கு முன்பே ஒரு மனிதனை துன்பமாக அல்லது மகிழ்ச்சியாக ஆக்குவதற்கு காரணங்கள் இருந்திருக்க வேண்டும். அதுவே அவனது கடந்த கால செயல்களாகும்.
மனம் மற்றும் உடலின் எல்லா போக்குகளும் பரம்பரை திறமையால் கணக்கிடப்படுகின்றன அல்லவா? இங்கே இரு இணையான கோடுகள் உள்ளன. ஒன்று மனது, மற்றொன்று பொருள். பொருளும் அதன் மாற்றங்களும் நம்மிடம் உள்ள அனைத்திற்கும் விடையளித்தால் ஆன்மா இருப்பதாக கருத வேண்டிய அவசியமில்லை. ஆனால் சிந்தனை என்பது பொருளிலிருந்து உருவானது என்பதை நிரூபிக்க முடியாது. மேலும் ஒரு தத்துவ மோனிசம் தவிர்க்க முடியாததாக இருந்தால் ஆன்மீக ஒற்றுமை நிச்சயமாக தர்க்க ரீதியானது மற்றும் ஒரு பொருள் முதல்வாத மோனிசத்தை விட குறைவான விரும்பத்தக்கது அல்ல. ஆனால் இவை இரண்டும் இங்கு தேவையில்லை. உடல்கள் பரம்பரையிலிருந்து சில போக்குகளை பெறுகின்றன என்பதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் அந்த போக்குகள் உடல் அமைப்பை மட்டுமே குறிக்கின்றன. இதன் மூலம் ஒரு விசித்திரமான மனம் மட்டுமே ஒரு விசித்திரமான வழியில் செயல்பட முடியும். ஆன்மாவின் கடந்த கால செயல்களால் ஏற்படும் பிற போக்குகள் உள்ளன. ஒரு குறிப்பிட்ட போக்கை கொண்ட ஒரு ஆன்மா உறவின் விதிகளின்படி அந்த போக்கை காட்டுவதற்கு ஏற்ற கருவியாக இருக்கும் ஒரு உடலில் பிறக்கும். இது அறிவியலுக்கு இணங்குகிறது. ஏனென்றால் விஞ்ஞானம் எல்லாவற்றையும் பழக்கத்தின் மூலம் விளக்க விரும்புகிறது. மேலும் பழக்கம் மீண்டும் மீண்டும் செய்வதன் மூலம் பெறப்படுகிறது. எனவே புதிதாக பிறந்த ஆன்மாவின் இயற்கையான பழக்க வழக்கங்களை விளக்க மீண்டும் மீண்டும் செய்வது அவசியம். மேலும் அவை இந்த நிகழ்கால வாழ்க்கையில் பெறப்படாததால் அவை கடந்த கால வாழ்க்கையிலிருந்து வந்திருக்க வேண்டும். மற்றொரு பரிந்துரை உள்ளது. இதையெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் கடந்த கால வாழ்க்கை எதுவும் எனக்கு நினைவில் இல்லை என்பது எப்படி? இதை எளிதாக விளக்கலாம். நான் இப்போது ஆங்கிலம் பேசுகிறேன். அது என் தாய்மொழி அல்ல. உண்மையில் என் தாய்மொழியின் எந்த வார்த்தைகளும் இப்போது என் உணர்வில் இல்லை. நான் அவர்களை வளர்க்க முயற்சிக்கிறேன். அவர்கள் உள்ளே விரைகிறார்கள். உணர்வு என்பது மனக்கடலின் மேற்பரப்பு மட்டுமே என்பதையும் அதன் ஆழத்தில் நம் அனுபவங்கள் அனைத்தையும் சேமித்து வைக்கிறது என்பதையும் இது காட்டுகிறது. முயற்சி செய்து போராடுங்கள், அவர்கள் மேலே வருவார்கள். உங்கள் கடந்த கால வாழ்க்கையை பற்றி நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். இது நேரடியான மற்றும் நிரூபணமான சான்று. சரிபார்ப்பு என்பது ஒரு கோட்பாட்டின் சரியான சான்று. மேலும் ரிஷிகளால் உலகிற்கு வீசப்பட்ட சவால் இங்கே. நினைவு கடலின் ஆழத்தை அசைக்கக்கூடிய ரகசியத்தை நாங்கள் கண்டுபிடித்துள்ளோம். அதை முயற்சிக்கவும் உங்கள் கடந்த கால வாழ்க்கையை நீங்கள் முழுமையாக நினைவுபடுத்துவீர்கள். எனவே அவர் ஒரு ஆத்மா என்று இந்து நம்புகிறது. அவனை வாளால் துளைக்க முடியாது, அவனை நெருப்பால் எரிக்க முடியாது, அவரை நீர் உருக முடியாது, காற்று உலர முடியாது. ஒவ்வொரு ஆத்மாவும் ஒரு வட்டம் என்றும் அதன் சுற்றளவு எங்கும் இல்லாதது என்றும் அதன் மையம் உடலில் அமைந்துள்ளது என்றும் மரணம் என்பது இந்த மையத்தை உடலிலிருந்து உடலுக்கு மாற்றுவது என்றும் இந்து நம்புகிறது. ஆன்மா பொருளின் நிபந்தனைகளால் பிணைக்கப்படவில்லை. அதன் சாராம்சத்தில் அது சுதந்திரமானது, எல்லையற்றது, புனிதமானது, தூய்மையானது மற்றும் சரியானது. ஆனால் மற்றொன்றில் அது தன்னை பொருளுடன் பிணைத்து தன்னை பொருளாக கருதுகிறது. சுதந்திரமான, பரிபூரணமான மற்றும் தூய்மையான உயிரினம் ஏன் பொருளின் பிடியில் இருக்க வேண்டும் என்பது அடுத்த கேள்வி. பரிபூரண ஆன்மா முழுமையற்றது என்று நம்புவது எப்படி?
இந்த கேள்வியை இந்துக்கள் புறக்கணித்துவிட்டு அப்படி ஒரு கேள்வி இருக்க முடியாது என்று கூறுவதாக எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சில சிந்தனையாளர்கள் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அரை சரியான உயிரினங்களை முன்வைப்பதன் மூலம் பதிலளிக்க விரும்புகிறார்கள். மேலும் இடைவெளியை நிரப்ப பெரிய அறிவியல் பெயர்களை பயன்படுத்துகின்றனர். ஆனால் பெயரிடுதல் விளக்கவில்லை. கேள்வி அப்படியே உள்ளது. சரியானவர் எப்படி அரைகுறையாக முடியும்? தூய்மையான, முழுமையான அதன் இயல்பின் ஒரு நுண்ணிய துகளை கூட எப்படி மாற்ற முடியும்? ஆனால் இந்து நேர்மையானவன். அவர் சூழ்ச்சியின் கீழ் தஞ்சம் அடைய விரும்பவில்லை. கேள்வியை ஆடவர் பாணியில் எதிர்கொள்ளும் அளவுக்கு துணிச்சலானவர். மற்றும் அவரது பதில், எனக்கு தெரியாது. பரிபூரண ஜீவியமான ஆன்மா எவ்வாறு தன்னை பூரணமற்றதாகவும் பொருளுடன் இணைந்ததாகவும் நிபந்தனைக்குட்பட்டதாகவும் கருதியது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அது அனைத்திற்கும் ஒரு உண்மை. ஒருவன் தன்னையே உடலாக நினைத்துக் கொள்வது ஒவ்வொருவருடைய உணர்விலும் உள்ள உண்மை. ஒருவன் உடல் என்று ஏன் நினைக்கிறான் என்பதை இந்து விளக்க முயலவில்லை. அது கடவுளின் விருப்பம் என்ற பதில் எந்த விளக்கமும் இல்லை. எனக்கு தெரியாது என்று இந்து சொல்வதை தவிர இது வேறில்லை. அப்படியானால் மனித ஆன்மா நித்தியமானது மற்றும் அழியாதது, பரிபூரணமானது மற்றும் எல்லையற்றது. மேலும் மரணம் என்பது ஒரு உடலிலிருந்து மற்றொன்றுக்கு மையத்தை மாற்றுவதை மட்டுமே குறிக்கிறது. நிகழ்காலம் நமது கடந்த கால செயல்களால் தீர்மானிக்கப்படுகிறது. எதிர்காலம் நிகழ்காலத்தால் தீர்மானிக்கப்படுகிறது. ஆன்மா பிறப்பிலிருந்து பிறப்பு மற்றும் இறப்பு மரணம் வரை வளர்ச்சியடைந்து அல்லது திரும்பும். ஆனால் இங்கே இன்னொரு கேள்வி எழுகிறது. புயலில் ஒரு சிறிய படகாக மனிதன் ஒரு கணம் நுரைத்தோல் உச்சியில் எழும்பி அடுத்த கணம் கொட்டாவி விழும் பள்ளத்தில் விழுந்து நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் கருணையால் அங்கும் இங்கும் உருளும் சக்தியற்றவனா? எப்பொழுதும் பொங்கி எழும், எப்பொழுதும் விரைந்து செல்லும், சமரசம் செய்யாத காரணமும் விளைவும் நிகழ்தலில் உதவியற்ற சிதைவு. ஒரு சிறிய அந்துப்பூச்சி காரண சக்கரத்தின் கீழ் வைக்கப்பட்டு எல்லாவற்றையும் அதன் வழியில் நசுக்குகிறது மற்றும் விதவையின் கண்ணீருக்காகவோ அல்லது அனாதையின் அழுகைக்காகவோ காத்திருக்கவில்லையா? யோசனையில் இதயம் மூழ்குகிறது. ஆனால் இது இயற்கையின் விதி. நம்பிக்கை இல்லையா? தப்பில்லை இல்லையா? அழுகை விரக்தியின் இதயத்தின் அடிப்பகுதியில் இருந்து எழுந்தது. அது கருணையின் சிம்மாசனத்தை அடைந்தது. நம்பிக்கை மற்றும் ஆறுதல் வார்த்தைகள் இறங்கி ஒரு வேத முனிவருக்கு உத்வேகம் அளித்தன. அவர் உலகத்தின் முன் எழுந்து நின்று எக்கால குரலில் மகிழ்ச்சியான செய்தியை அறிவித்தார். அழியாத பேரின்பத்தின் குழந்தைகளே, கேளுங்கள். உயர்ந்த கோலங்களில் வசிப்பவர்களும் கூட எல்லா இருளுக்கும் அப்பாற்பட்ட பழங்காலத்தை நான் கண்டேன். எல்லா மாயையும் அவரை மட்டுமே அறிந்தால் நீங்கள் மீண்டும் மரணத்திலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். அழியாத பேரின்பத்தின் குழந்தைகள், என்ன ஒரு இனிமையான, என்ன ஒரு நம்பிக்கையான பெயர். சகோதரர்களே, உங்களை அந்த இனிமையான பெயரால் அழைக்க எனக்கு அனுமதி கொடுங்கள். அழியாத பேரின்பத்தின் வாரிசுகள். ஆம், இந்து உங்களை பாவி என்று அழைக்க மறுக்கிறது. நீங்கள் கடவுளின் குழந்தைகள், அழியாத பேரின்பத்தை பகிர்ந்து கொள்பவர்கள், புனிதமான மற்றும் பரிபூரணமான மனிதர்கள். பூமியில் உள்ள தெய்வீகங்களே பாவிகளே.
மனிதனை அப்படி அழைப்பது பாவம். இது மனித இயல்பின் மீதான நிலையான அவதூறு. சிங்கங்களே, எழுந்து வாருங்கள். நீங்கள் ஆடுகள் என்ற மாயையை உதறிவிடுங்கள். நீங்கள் அழியாத ஆத்மாக்கள், ஆசீர்வதிக்கப்பட்ட மற்றும் நித்தியமானவர்கள். நீங்கள் பொருள் அல்ல, நீங்கள் உடல்கள் அல்ல. விஷயம் உங்கள் வேலைக்காரன், நீங்கள் பொருளின் வேலைக்காரன் அல்ல. ஆகவே வேதங்கள் மன்னிக்க முடியாத சட்டங்களின் பயங்கரமான கலவையை அல்ல, காரணம் மற்றும் விளைவுகளின் முடிவில்லாத சிறைச்சாலை அல்ல. ஆனால் இந்த அனைத்து சட்டங்களின் தலைப்பாகவும் பொருள் மற்றும் சக்தியின் ஒவ்வொரு துகள் மூலமாகவும் அவரது கட்டளையால் ஒன்று நிற்கிறது. காற்று வீசுகிறது, நெருப்பு எரிகிறது, மேகங்கள் மழை பொழிகின்றன, பூமியில் மரணம் தண்டுகள். மேலும் அவருடைய இயல்பு என்ன? அவர் எங்கும் இருக்கிறார், தூய மற்றும் உருவமற்றவர், எல்லாம் வல்லவர் மற்றும் கருணையாளர். நீயே எங்கள் தந்தை, நீயே எங்கள் தாய், நீயே எங்கள் அன்பு தோழன். எல்லா வலிமைக்கும் நீரே ஆதாரம். எங்களுக்கு பலம் கொடுங்கள். பிரபஞ்சத்தின் சுமைகளை சுமப்பவன் நீயே. இந்த வாழ்க்கையின் சிறிய சுமையை தாங்க எனக்கு உதவுங்கள். இவ்வாறு வேதகால ரிஷிகள் பாடினர். மேலும் அவரை எப்படி வணங்குவது? காதல் மூலம். அவர் இம்மையிலும் மறுமையிலும் உள்ள அனைத்தையும் விட அன்பானவராகவும் பிரியமானவராகவும் வணங்கப்பட வேண்டும். இதுவே வேதங்களில் அறிவிக்கப்பட்ட அன்பின் கோட்பாடு. மேலும் இது பூமியில் கடவுள் அவதாரம் என்று இந்துக்கள் நம்பும் கிருஷ்ணரால் எவ்வாறு முழுமையாக வளர்க்கப்பட்டு கற்பிக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். தண்ணீரில் வளரும் தாமரை இலையைப் போல ஒரு மனிதன் இந்த உலகில் வாழ வேண்டும் என்று அவர் கற்பித்தார். எனவே ஒரு மனிதன் உலகில் வாழ வேண்டும். அவனது இதயம் கடவுளிடமும் அவனது கைகள் வேலை செய்ய வேண்டும். இந்த அல்லது அடுத்த உலகில் வெகுமதியின் நம்பிக்கைக்காக கடவுளை நேசிப்பது நல்லது. ஆனால் அன்பின் பொருட்டு கடவுளை நேசிப்பது நல்லது. அப்போதைய பாரத பேரரசராக இருந்த கிருஷ்ணரின் சீடர்களில் ஒருவர் எதிரிகளால் தனது ராஜ்யத்திலிருந்து துரத்தப்பட்டு இமயமலையில் உள்ள ஒரு காட்டில் தனது ராணியுடன் தஞ்சம் புகுந்தார். அங்கே ஒரு நாள் ராணி அவரிடம் அவர் எப்படி என்று கேட்டார். மனிதர்களில் மிகவும் நல்லொழுக்கமுள்ளவர்கள் மிகவும் துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். யுதிஷ்டிரர் பதிலளித்தார், இதோ என் ராணி இமயமலை, அவை எவ்வளவு பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்கின்றன. நான் அவர்களை நேசிக்கிறேன். அவர்கள் எனக்கு எதையும் கொடுப்பதில்லை. ஆனால் என் இயல்பு பிரம்மாண்டமான அழகானவர்களை நேசிப்பதாகும். எனவே நான் அவர்களை நேசிக்கிறேன். அதுபோலவே நான் இறைவனை நேசிக்கிறேன். அவர் அனைத்து அழகுக்கும் அனைத்து மேன்மைக்கும் ஆதாரமாக இருக்கிறார். நேசிக்கப்பட வேண்டிய ஒரே பொருள் அவன்தான். இந்து வார்த்தைகள் மற்றும் கோட்பாடுகளில் வாழ விரும்பவில்லை. சாதாரண சிற்றின்ப இருப்புக்கு அப்பாற்பட்ட இருப்புகள் இருந்தால் அவர் அவற்றை நேருக்கு நேர் சந்திக்க விரும்புகிறார். அவருக்குள் ஒரு விஷயமில்லாத ஆத்மா இருந்தால், சர்வ இரக்கமுள்ள பிரபஞ்ச ஆத்மா இருந்தால் அவர் நேரடியாக அவரிடம் செல்வார். அவர் அவரை பார்க்க வேண்டும். அதுவே எல்லா சந்தேகங்களையும் அழிக்கும். எனவே ஒரு இந்து ஞானி ஆன்மாவை பற்றி, கடவுளை பற்றி அளிக்கும் சிறந்த ஆதாரம், நான் ஆன்மாவை பார்த்தேன், நான் கடவுளை பார்த்தேன், அதுதான் முழுமைக்கான ஒரே நிபந்தனை. இந்து மதம் ஒரு குறிப்பிட்ட கோட்பாட்டை அல்லது கோட்பாட்டை நம்புவதற்கான போராட்டங்கள் மற்றும் முயற்சிகளில் இல்லை. ஆனால் உணர்ந்து கொள்வதில், நம்புவதில் அல்ல, ஆனால் இருப்பது மற்றும் ஆவதில் உள்ளது.
ஆகவே அவர்களின் அமைப்பின் முழு பொருளும் முழுமை பெறுவதற்கும் தெய்வீகமாக மாறுவதற்கும் கடவுளை அடைவதற்கும் கடவுளை காண்பதற்கும் இடைவிடாத போராட்டமே ஆகும். மேலும் இந்த கடவுளை அடைவது, கடவுளை பார்ப்பது, பரலோகத்தில் உள்ள தந்தை பரிபூரணமாக இருப்பது போல இதுவே மதமாக அமைகிறது. இந்துக்கள் ஒரு மனிதன் முழுமை அடையும் போது என்ன ஆவான்? அவர் எல்லையற்ற ஆனந்த வாழ்க்கையை வாழ்கிறார். அவர் எல்லையற்ற மற்றும் பரிபூரண பேரின்பத்தை அனுபவிக்கிறார். மனிதன் இன்பம் பெற வேண்டிய ஒரே பொருளை பெற்றுள்ளான், அதாவது கடவுள் மற்றும் கடவுளுடன் பேரின்பத்தை அனுபவிக்கிறார். இதுவரை அனைத்து இந்துக்களும் ஒப்புக்கொண்டுள்ளனர். இது இந்தியாவின் அனைத்து பிரிவினருக்கும் பொதுவான மதம். ஆனால் அப்படியானால் முழுமை என்பது முழுமையானது மற்றும் முழுமையானது இரண்டு அல்லது மூன்றாக இருக்க முடியாது. அதில் எந்த குணமும் இருக்க முடியாது. அது தனிநபராக இருக்க முடியாது. எனவே ஒரு ஆன்மா பூரணமாகவும் முழுமையடையும் போது அது பிரம்மத்துடன் ஒன்றாக மாற வேண்டும். மேலும் அது இறைவனை அதன் சொந்த இயல்பு மற்றும் இருப்பு, இருப்பு முழுமை, அறிவு முழுமையான மற்றும் பேரின்பம் முழுமையானதாக மட்டுமே உணரும். தனித்துவத்தை இழந்து பங்கு அல்லது கல்லாக மாறுவதை நாம் அடிக்கடி அடிக்கடி படித்திருப்போம். ஒரு காயத்தையும் உணராத வடுக்களை அவர் கேலி செய்கிறார். இது அப்படி ஒன்றும் இல்லை என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறிய உடலின் உணர்வை அனுபவிப்பது மகிழ்ச்சி என்றால், இரண்டு உடல்களின் உணர்வை அனுபவிப்பது அதிக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதிகரித்து வரும் உடல்களின் உணர்வுடன் மகிழ்ச்சியின் அளவு அதிகரித்து மகிழ்ச்சியின் இறுதி இலக்கை அடைய வேண்டும். அது ஒரு உலகளாவிய உணர்வாக மாறும்போது. எனவே இந்த எல்லையற்ற உலகளாவிய தனித்துவத்தை பெற இந்த பரிதாபகரமான சிறிய சிறை தனித்துவம் செல்ல வேண்டும். நான் வாழ்வில் ஒன்றாக இருக்கும்போது மரணம் மட்டும் நின்றுவிடும். நான் மகிழ்ச்சியுடன் ஒன்றாக இருக்கும்போது துன்பம் மட்டும் நின்றுவிடும். நான் அறிவுடன் ஒன்றாக இருக்கும்போது மட்டுமே எல்லா பிழைகளும் நிறுத்தப்படும். இது தேவையான அறிவியல் முடிவு. உடல் தனித்துவம் என்பது ஒரு மாயை என்பதை அறிவியல் எனக்கு நிரூபித்துள்ளது. உண்மையில் எனது உடல் என்பது பொருளின் உடைக்கப்படாத கடலில் தொடர்ந்து மாறிவரும் உடலாகும். மற்றும் அத்வைதம் அல்லது ஐக்கியம் என்பது எனது மற்றொரு இணையான ஆன்மாவுடன் அவசியமான முடிவு. விஞ்ஞானம் என்பது ஒற்றுமையை கண்டறிவதை தவிர வேறில்லை. விஞ்ஞானம் சரியான ஒற்றுமையை அடைந்தவுடன் அது மேலும் முன்னேற்றத்திலிருந்து நின்றுவிடும், ஏனெனில் அது இலக்கை அடையும். எனவே வேதியியல் மற்ற அனைத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு தனிமத்தை கண்டுபிடிக்கும் போது அதிக முன்னேற்றம் அடைய முடியவில்லை. இயற்பியல் ஒரு ஆற்றலை கண்டறிவதில் அதன் சேவைகளை நிறைவேற்றும் போது நின்றுவிடும். மற்ற அனைத்தும் வெளிப்பாடுகள் மட்டுமே. மேலும் மரணம் நிறைந்த பிரபஞ்சத்தில் ஒரே ஜீவன் யார் என்பதை கண்டறியும் போது மதத்தின் அறிவியல் முழுமையானதாகிறது. மாறிக்கொண்டே இருக்கும் உலகின் நிலையான அடிப்படையாகும். எல்லா ஆன்மாக்களும் மாயையான வெளிப்பாடாக இருக்கும் ஒரே ஆத்மாவாக இருப்பவர். இவ்வாறுதான் பன்முகத்தன்மை மற்றும் இருமையின் மூலம் இறுதியான ஐக்கியம் அடையப்படுகிறது. மதம் எந்த தூரமும் செல்ல முடியாது. இதுவே அனைத்து அறிவியலின் குறிக்கோள்.
எல்லா அறிவியலும் நீண்ட காலத்திற்கு இந்த முடிவுக்கு வர வேண்டும். உருவாக்கம் அல்ல, வெளிப்பாடு என்பது இன்று அறிவியலின் வார்த்தையாகும். மேலும் இந்து தனது மார்பில் காலங்காலமாக போற்றிக் கொண்டிருந்ததை இன்னும் வலுக்கட்டாயமான மொழியில் கற்பிக்கப் போகிறது என்பதில் மட்டுமே மகிழ்ச்சி அடைகிறான். நாம் இப்போது தத்துவத்தின் அபிலாஷைகளிலிருந்து அறியாதவர்களின் மதத்திற்கு இறங்குவோம். மரம் அதன் பழங்களால் அறியப்படுகிறது. அவர்களில் உருவ வழிபாடு செய்பவர்கள் மனிதர்கள் என்று அழைக்கப்படுபவர்களை நான் பார்த்தபோது, நான் எங்கும் பார்த்திராத ஒழுக்கம், ஆன்மீகம், அன்பு ஆகியவற்றில் அவர்களை போன்றவர்களை நான் பார்த்தபோது, பாவம் பரிசுத்தத்தை பெறுமா என்று என்னை நானே கேட்டுக்கொள்கிறேன். மூட நம்பிக்கை மனிதனுக்கு பெரிய எதிரி, ஆனால் மதவெறி மோசமானது. ஒரு கிறிஸ்தவர் ஏன் தேவாலயத்திற்கு செல்கிறார்? சிலுவை ஏன் புனிதமானது? ஜெபத்தில் முகம் ஏன் வானத்தை நோக்கி திரும்பியது? கத்தோலிக்க திருச்சபையில் ஏன் பல படங்கள் உள்ளன? புராட்டஸ்டன்ட்டுகள் பிரார்த்தனை செய்யும் போது அவர்களின் மனதில் ஏன் பல படங்கள் உள்ளன? என் சகோதரர்களே, நாம் சுவாசிக்காமல் வாழ்வதை விட மன உருவம் இல்லாமல் எதையும் சிந்திக்க முடியாது. சங்கத்தின் சட்டத்தின்படி பொருள் படம் மன யோசனையை அழைக்கிறது மற்றும் நேர்மாறாகவும். அதனால்தான் இந்துக்கள் வழிபடும் போது வெளிப்புற சின்னத்தை பயன்படுத்துகிறார்கள். அவர் உங்களுக்கு சொல்வார், அவர் யாரிடம் பிரார்த்தனை செய்கிறாரோ அவருடைய மனதை நிலைநிறுத்த உதவுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கும் நிறைந்திருப்பது கிட்டத்தட்ட முழு உலகத்திற்கும் எவ்வளவு அர்த்தம்? அது ஒரு சொல்லாக, குறியீடாக மட்டுமே நிற்கிறது. கடவுளுக்கு மேலோட்டமான பகுதி இருக்கிறதா? இல்லை என்றால் சர்வவியாபி என்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லும் போது விரிந்த வானத்தையோ அல்லது இடத்தையோ நினைத்து பார்க்கிறோம், அவ்வளவுதான். ஒரு மனிதன் தனது தெய்வீக தன்மையை ஒரு உருவத்தின் உதவியுடன் உணர்ந்தால் அதை பாவம் என்று சொல்வது சரியா? அந்த நிலையை அவர் கடந்து விட்டாலும் அதை பிழை என்று சொல்லக்கூடாது. இந்துவை பொறுத்தவரை மனிதன் பிழையிலிருந்து உண்மைக்கு பயணிக்கவில்லை, ஆனால் உண்மையிலிருந்து உண்மைக்கு, கீழ்நிலையிலிருந்து உயர்ந்த உண்மைக்கு பயணிக்கிறான். அவரை பொறுத்தவரை அனைத்து மதங்களும் மிக குறைந்த ஃபெடிஷிசம் முதல் மிக உயர்ந்த முழுமையான வாதம் வரை மனித ஆன்மா எல்லையற்றதை புரிந்து கொள்வதற்கும் உணர்வதற்கும் பல முயற்சிகளை குறிக்கிறது. ஒவ்வொன்றும் அதன் பிறப்பு மற்றும் சங்கத்தின் நிலைமைகளால் தீர்மானிக்கப்படுகின்றன. மேலும் இவை ஒவ்வொன்றும் முன்னேற்றத்தின் ஒரு கட்டத்தை குறிக்கிறது. மேலும் ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு இளம் கழுகு, அது மகிமையான சூரியனை அடையும் வரை மேலும் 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 பலத்தை சேகரிக்கிறது. மற்ற எல்லா மதங்களும் சில நிலையான கோட்பாடுகளை வகுத்து சமூகத்தை கட்டாயப்படுத்த முயற்சி செய்கின்றன. ஜாக் மற்றும் ஜான் மற்றும் ஹென்றி அனைவருக்கும் ஒரே ஒரு கோட் மட்டுமே பொருந்தும். ஜான் அல்லது ஹென்ரிக்கு அது பொருந்தவில்லை என்றால் அவர் தனது உடலை மறைக்க ஒரு கோட் இல்லாமல் செல்ல வேண்டும். இந்துக்கள் உறவினர் மூலம் மட்டுமே முழுமையாக உணர முடியும் அல்லது சிந்திக்க அல்லது கூற முடியும் என்று கண்டுபிடித்துள்ளனர். மேலும் படங்கள், சிலுவைகள் மற்றும் பிறை ஆகியவை வெறுமனே பல சின்னங்கள், ஆன்மீக கருத்துக்களை தொங்கவிட பல ஆப்புகள்.
இந்த உதவி ஒவ்வொருவருக்கும் அவசியம் என்பதல்ல. தேவையில்லாதவர்களுக்கு இது தவறு என்று சொல்ல உரிமை இல்லை. இந்து மதத்திலும் இது கட்டாயமில்லை. ஒன்றை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இந்தியாவில் உருவ வழிபாடு என்பது பயங்கரமான எதையும் குறிக்காது. அது வேசிகளின் தாய் அல்ல. மறுபுறம் இது உயர்ந்த ஆன்மீக உண்மைகளை புரிந்து கொள்வதற்கான வளர்ச்சியடையாத மனங்களின் முயற்சியாகும். இந்துக்களுக்கு அவர்களின் தவறுகள் உண்டு, சில சமயங்களில் விதிவிலக்குகள் உண்டு. ஆனால் இதை குறிக்கவும் அவர்கள் எப்போதும் தங்கள் உடலை தண்டிப்பதற்காகவே இருக்கிறார்கள், அண்டை வீட்டாரின் கழுத்தை வெட்டுவதற்காகவே இல்லை. இந்து மதவெறியன் தன்னை தானே தீயில் எரித்துக் கொண்டால் அவன் விசாரணை தீயை ஏற்றுவதில்லை. மந்திரவாதிகளை எரிப்பதை விட கிறிஸ்தவ மதத்தின் வாசலில் இதையும் வைக்க முடியாது. இந்துவை பொறுத்தவரை மதங்களின் முழு உலகமும் வெவ்வேறு ஆண்களும் பெண்களும் வெவ்வேறு நிலைமைகள் மற்றும் சூழ்நிலைகளின் மூலம் ஒரே இலக்கை நோக்கி பயணிப்பது வருதல் மட்டுமே. ஒவ்வொரு மதமும் ஜட மனிதனிலிருந்து ஒரு கடவுளை மட்டுமே உருவாக்குகிறது. அதே கடவுள் அவர்கள் அனைவருக்கும் தூண்டுதலாக இருக்கிறார். அப்படியானால் ஏன் இத்தனை முரண்பாடுகள்? அவை வெளிப்படையானவை என்று இந்து கூறுகிறது. முரண்பாடுகள் ஒரே உண்மையிலிருந்து வெவ்வேறு இயல்புகளின் மாறுபட்ட சூழ்நிலைகளுக்கு தன்னை தழுவி வருகின்றன. வெவ்வேறு வண்ணங்களில் கண்ணாடிகள் வழியாக வரும் அதே ஒளி. தழுவல் நோக்கங்களுக்காக இந்த சிறிய மாறுபாடுகள் அவசியம். ஆனால் எல்லாவற்றின் இதயத்திலும் ஒரே உண்மை ஆட்சி செய்கிறது. கிருஷ்ணராக அவதாரம் எடுத்த இந்துவுக்கு பகவான் அறிவித்தார், நான் எல்லா மதங்களிலும் முத்துச்சரமாகிய நூலாக இருக்கிறேன். மனித குலத்தை உயர்த்தி தூய்மைப்படுத்தும் அசாதாரணமான பரிசுத்தத்தையும் அசாதாரண சக்தியையும் எங்கு பார்த்தாலும் நான் அங்கே இருக்கிறேன் என்பதை நீ அறிந்து கொள். மற்றும் விளைவு என்னானது? சமஸ்கிருத தத்துவத்தின் முழு அமைப்பிலும் ஹிந்து மட்டுமே காப்பாற்றப்படுவார், மற்றவர்கள் காப்பாற்றப்பட மாட்டார்கள் என்று உலகிற்கு சவால் விடுகிறேன். வியாசர் கூறுகிறார், நம்முடைய சாதி மற்றும் சமயத்தின் வெளிரிய தன்மைக்கு அப்பாற்பட்ட சிறந்த மனிதர்களை நாம் காண்கிறோம். இன்னும் ஒன்று, அப்படியானால் கடவுளை மையமாக கொண்ட சிந்தனையின் முழு அமைப்பையும் கொண்ட இந்து அஞ்ஞானவாதமான பௌத்தத்தையோ அல்லது நாத்திகமான ஜைனத்தையோ எப்படி நம்ப முடியும்? பௌத்தர்களோ ஜைனர்களோ கடவுளை சார்ந்திருக்கவில்லை. ஆனால் அவர்களின் மதத்தின் முழு சக்தியும் மனிதனிலிருந்து ஒரு கடவுளை உருவாக்க ஒவ்வொரு மதத்திலும் உள்ள பெரிய மைய உண்மையை நோக்கி இயக்கப்படுகிறது. அவர்கள் பிதாவை பார்க்கவில்லை, ஆனால் அவர்கள் குமாரனை பார்த்திருக்கிறார்கள். குமாரனை கண்டவன் பிதாவையும் கண்டான். இது சகோதரர்களே, இந்துக்களின் மத கருத்துக்களின் ஒரு சிறு ஓவியம். ஹிந்து தனது அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்ற தவறி இருக்கலாம். ஆனால் எப்போதாவது ஒரு உலகளாவிய மதம் இருந்தால் அது இடத்திலோ காலத்திலோ இடமில்லாத ஒன்றாக இருக்க வேண்டும். அது பிரசங்கிக்கும் கடவுளைப் போல எல்லையற்றதாக இருக்கும். மேலும் அதன் சூரியன் கிருஷ்ணரையும் கிறிஸ்துவையும் பின்பற்றுபவர்கள் மீதும் புனிதர்கள் மற்றும் பாவிகளின் மீதும் பிரகாசிக்கும். இது பிராமண அல்லது பௌத்த, கிறித்தவ அல்லது முகமதியர் அல்ல. ஆனால் இவை அனைத்தின் கூட்டுத்தொகை இன்னும் வளர்ச்சிக்கான எல்லையற்ற இடத்தை கொண்டுள்ளது.
அதன் கத்தோலிக்கத்தில் அதன் எல்லையற்ற கரங்களில் அரவணைத்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு இடத்தை கண்டுபிடிக்கும். மிருகத்தனத்திலிருந்து வெகு தொலைவில் இல்லாத மிக கீழ்மையான காட்டு மிராண்டித்தனத்திலிருந்து மனித குலத்திற்கு மேலே தனது தலை மற்றும் இதயத்தின் நற்பண்புகளால் உயர்ந்த மனிதன் வரை. அதன் அரசியலில் துன்புறுத்தலுக்கும் சகிப்புத்தன்மைக்கும் இடமில்லாத ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தெய்வீகத்தை அங்கீகரிக்கும் ஒரு மதமாக அது இருக்கும். அதன் முழு நோக்கமும் அதன் முழு சக்தியும் மனிதகுலம் அதன் சொந்த உண்மையை உணர உதவும் வகையில் உருவாக்கப்படும் தெய்வீக இயல்பு. இந்துக்களின் பிராமணரும் ஜோராஸ்ட்ரியர்களின் அஹுரா மஸ்டாவும் பௌத்தர்களின் புத்தரும் யூதர்களின் யெகோவாவும் கிறிஸ்தவர்களின் பரலோக தகப்பனுமான அவர் உங்களின் உன்னதமான யோசனையை செயல்படுத்த உங்களுக்கு பலம் தருவாராக. கிழக்கில் நட்சத்திரம் எழுந்தது. அது மேற்கு நோக்கி சீராக பயணித்தது. சில சமயங்களில் மங்கலாகவும் சில சமயங்களில் பிரகாசமாகவும் அது உலகை சுற்றி வரும் வரை. இப்போது அது மீண்டும் கிழக்கின் அடிவானத்தில் சான்போவின் எல்லைகளில் முன்பு இருந்ததை விட 1000 மடங்கு அதிக பிரகாசமாக உயர்ந்து வருகிறது. உலக உயிர்கள் நலம் பெறட்டும். அதற்கு முன்னோடியாக இந்து தர்மம் விளங்கும். வணக்கம்.